இருக்கிறார் திரு பழனிசாமி அவர்களுக்கு அண்மையில கம்யூனிஸ்ட் மேல பாசம் புத்துக்கிட்டு வருது நாட்டுல யார் யார் எதை பேசுறது இல்ல கண்டவெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க அடிமைத்தனத்தை பற்றி பழனிசாமி அவர்கள் பேசலாமா அவருக்கு நான் ஒரு சொல்லிக் கொடுவதெல்லாம் இங்க யாரும் யாருக்கும் யாரும் அடிமை இல்ல மாண்புமிகு பழனிசாமி அவர்களே நீங்க செய்தித்தாள் படிக்கிறீங்களான்னு எல்லாருக்கும் டவுட் இருக்கு போ இருந்தாலும் நிச்சயமா தீக்கதிர் படிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்காது இருந்திருந்தா இப்படி பேச மாட்டீங்க நான் நாள்தோறும் தீக்கதிர் படிக்கிறேன் ஏன்னா எங்கெல்லாம் பாதி கம்யூனிஸ்டுகள் என்னுடைய பேரே ஸ்டாலின் நட்பு சுட்டிலிருந்து உள்நோக்கத்தோடு பரப்பப்படும் எது எங்களுக்கு பிரிச்சு பார்க்க தெரியும் கொள்கை தெரிவும் நட்பின் புரிதலும் கொண்டவர்கள் நாங்கள் என்பது அடையாளம்தான் இந்த மேடர் ஏகாதிபத்திய சதிகளை என்பது ஏதோ போர் தொடுப்பதால் மட்டும் ஏற்படுறது அல்ல இந்தியாவுக்கு ஐம்பது விழுக்காடு வரிய அமெரிக்கா பிறப்பித்துள்ளதும் இதே போன்ற செய்திதான் இதை ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசு கடுமையாக எதிர்த்தாகணும் குறித்து வெளிப்படையான பதில ஒன்றிய பாஜக அரசும் பிரதமர் மோடி அவர்களும் பதிவு செஞ்சாகணும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஐந்து சுற்று வர்த்தக பேச்சுவார்த்தை நடந்து ஆறாவது சுற்று பேச்சுவார்த்தைக்கு நாள் குறுக்கிடப்பட்டது குறிப்பிடப்பட்ட நிலையில எதுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் தன்னிச்சையா வரியை தெரிவிக்கணும் இந்தியா பாகிஸ்தான் போற நான் தான் ட்ரம்ப் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறார் அது தொடர்பா இந்திய நாடாளுமன்றத்தோட இரு அவைகளையும் எதிர்கட்சிகள் கேள்வி கேட்ட பிரதமர் மோடி பதிலே சொல்லல இது அவருடைய பலவீனத்தினுடைய அடையாளம் ஒருமைப்பாட்டு தேசிய குழுவும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ் மாநில குழுவும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த முப்பது விழா நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதில நான் மிகுந்த பெருமைப்படுகிறேன் செங்கொடி தொடர்பான உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் சோசியலிச கியூபாவை காப்போம் ஏகாதிபத்திய சதிகளை முறியடிப்போம் பிடல் காஸ்ட்ரோ நூற்றாண்டை கொண்டாடுவோம்னு மூன்று முக்கியமான நோக்கங்களை கொண்டு இந்த முன்பரு விழா நிகழ்ச்சியை தொடர் சண்முகம் அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார் இந்த நிகழ்ச்சியில நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று தொடர் சண்முகம் அவர்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொறுப்பாளர்களும் அண்ணா அறிவாலயத்தில் என்னை சந்தித்து கேட்டப்போ நான் உடனடியாக மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டேன் என்னில் பாதியான செங்குடி தொடர்கள் அழைச்சி நான் வராமல் இருந்ததில்லை இருக்கவும் மாட்டேன் அண்மையில் எனக்கு ஒரு சிறு உடல்நிலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது உங்களுக்கு எல்லாம் தெரியும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அன்றுதான் தோழர்கள் என்னை சந்திச்சு இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு கொடுக்க வந்தாங்க அதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடிதான் லேசான தலை சுற்றல் இருந்துச்சன இருந்தாலும் மருத்துவமனைக்கு போறதுக்கு முன்னாடி தோழர்களை எல்லாம் அறிவாலயம் வர சொல்லிட்டோம் அவர்களை சந்திச்சுட்டு போகலாம்னு அறிவாலயத்தை வந்து செஞ்சுட்டு தான் நான் மருத்துவமனைக்கு போனேன் நமக்குள் இருக்க தோழம் என்பது தேர்தலுக்கான போல் அரசியல் அவர் விஷயங்களை பார்த்தது மக்கள் இருப்பது கொள்கை நடப்பு கோட்பாடு நட்பு லட்சிய இதுதான் பலருக்கும் கண்ணை உறுத்துது அதிலே மாண்பு எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்களுக்கு அண்மையில கம்யூனிஸ்டுக்கு மேல பாசம் புத்துக்கிட்டு வருது நாட்டில் யார் யார் எதிரே பேசுறது இல்லை கண்டவெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க அடிமைத்தனத்தை பற்றி பழனிசாமி அவர்கள் பேசலாமா அவருக்கு நான் சொல்றது சொல்லிக் கொள்வதெல்லாம் இங்க யாரும் யாருக்கும் யாரும் அடிமை இல்லை பழனிசாமி அவர்களே நீங்க செய்தித்தால் படிக்கிறீங்களான்னு எல்லோருக்கும் டவுட் இருக்கு போ இருந்தாலும் நிச்சயமா தீக்கதிர் படிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்காது இருந்திருந்தா இப்படி எல்லாம் பேச மாட்டீங்க நான் நாள்தோறும் பிடிக்கிறேன் கலைஞர் எனக்கு எத்து கொடுத்திருக்கிற நம்ம தொடர்கள் டிவி டிபேட்ல என்ன பேசுறாங்கன்னு நேரம் கிடைக்கிறப்பலாம் வாய்ப்பு கிடைக்கிறப்போட சண்முகம் அவர்கள் தொடர் பாலகிருஷ்ணன் அவர்கள் தொடர் ராமகிருஷ்ணன் அவர்கள் தொடர் கனகராஜ் அவர்கள் எல்லோருடைய பேச்சுக்களையும் விவாதங்களையும் எழுத்துக்களையும் நான் பார்க்குறேன் அவங்க சுட்டிக்காட்டுறதுல உடன்பாடுறது எது என்பதை எடுத்துக்கிட்டு நடவடிக்கை எடுக்கிறேன் கூட்டணி இருக்குன்னு அவங்க சுட்டி காட்டாமலும் இல்லை அவங்க சுட்டி காட்டுறங்களான்னு நான் புறக்கணித்ததும் இல்லை ஏன்னா எங்கெல்லாம் பாதி கம்யூனிஸ்டுகள் என்னுடைய பேரே ஸ்டாலின் நட்பு சுற்றிலிருந்து உள்நோக்கத்தோடு பரப்பப்படும் அவதூறு எது எங்களுக்கு பிரித்து பார்க்க தெரியும் கொள்கை தெரிவும் நட்பின் புரிதலும் கொண்டவர்கள் நாங்கள் என்பது அடையாளம் தான் இந்த மேடம் கியூபாவில் புரட்சியை நடத்தி ஆட்சியை நடத்திய மாபெரும் தலைவரான பிடல் காஸ்டோ அவர்களுடைய நூற்றாண்டை நாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம் இதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறில் கியூபா நாட்டினுடைய பெருமையை போற்றக்கூடிய விழா ஒன்று சென்னையில் நடந்துச்சு அதுதான் இங்கே குறிப்பிட்டு சொன்னாங்க அந்த மாநாட்டில் கலந்துகிட்ட தலைவர் கலைஞர் அவர்கள் பிடல் புகழ கவிதையாக வாசித்தார் நம்ம தோடர் பாலகிருஷ்ணன் அவர்கள் கூட அதை சுட்டி காட்டினார் அந்த கவிதையிலிருந்து சில வரிகளை நான் குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன் உயிரோடு இருக்கும் உலகத் தலைவர்கள் வரிசையில் உங்களை கவர்ந்த ஒருவரின் பெயரை கூறுக என்றார் உயிரோடு இருப்பவர் மட்டுமல்ல என் உயிரோடும் மூச்சோடும் கலந்துள்ள ஒரு தலைவர் உண்டு அவர்தான் பிடல் காஸ்ட்ரோ என்றேன் இளம் பிரயாகத்திலேயே அவர் எழுச்சி முரசு புரட்சி கணல் இனங்கண்ட எதிரிகளை வீழ்த்து காட்டும் மூளைக்கு சொந்தக்காரர் இருளில் சர்வாதிகாரியாகவும் வெளிச்சத்தில் ஜனநாயகவாதியாகவும் இரட்டைவேட அரசியல் நடத்திய பாட்டிஸ்டா எனும் பசுத்தோல் வேங்கை அந்த விலங்கின் பேசத்தை கலைக்க துணிந்து அதற்கு ஒரு அணியை தயாரித்து போரிட்டு தோல்வியுற்று சிறைபட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்ட வரலாறு என்னை விடுதலை செய்யும் எனும் பைர வரிகளை சரித்திர புத்தகத்தில் புகழ் சரி சித்திரமாக பதிய வைத்தார் காஸ்ட்ரோ பாட்டிஸ்ட் ஆட்சியில் பிடருக்கு பதினைந்து ஆண்டு காலம் சிறை என்றதும் பற்றி எறிந்த மக்களின் புரட்சி நெருப்புக்கு ஈடு கொடுக்க முடியாமல் ரெண்டே ஆண்டுகளில் சிறை கதவு திறந்தது சிங்கம் வெளியே வந்தது அந்த சிங்கத்துக்கு ஒரு சிறுத்தை துணை சேர்ந்தது அவர் பெயர் தான் சேக்குவார் அவர் கியூபா நாடு ஆயிரக்கணக்கான தீவுகளை கொண்ட அழகிய தேன்கூடு தேன்கூடு என்று ஏன் சொல்லுகிறேன் தெரியுமா தெரியாமல் அமெரிக்கா கை வைக்கும் போதெல்லாம் கொட்டிவிடும் தேனீக்கள் கியூபாவின் மக்கள் அந்த கூடு காக்கும் காவல்காரன் தான் காஸ்ட்ரோ நல்வாழ்வு சட்டங்கள் பலவும் மக்கள் நலம் பெருக்கக்கூடிய சாதனைகள் பலவும் இல்வாழையும் துறந்து லட்சியத்துக்காக வாழ்ந்திடும் புகழ்மிகு வரலாற்றின் பொன்னீடுகளாய் புதிய புதிய பக்கங்களாய் புரண்டு கொண்டே இருக்கின்றன வெள்ளி விழா ஐநா சபைக்கு நடந்தபோது பல நாடுகளின் தலைவர்களுக்கு மத்தியில் முப்பத்தி ரெண்டு வயது நிரம்பிய சிவப்பு நட்சத்திரமாய் முதுபெரும் தலைவர்களால் பாராட்ட பெற்றவர் பிழல் காஸ்ட்ரோ முதற்கட்டமாக ஸ்பெயின் நாட்டின் காலனி கியூபா அடுத்த கட்டம் அமெரிக்காவின் காலுக்கு அணியாக ஆக வேண்டும் கியூபா என்று புரியினர் முனைந்தபோது அதுதான் முடியாது அந்த காலையே முடக்குவோம் என்று மக்களை திரட்டினார் பிழல் காஸ்ட்ரோ மலைப்பு மலைப்புற்ற ஏகாதிபத்தியவாதிகள் பின்னங்கால் பிடரையால் இடிபட ஓடினர் என்றால் அது பிடல்காஸ்ட்ராவின் உறுதிக்கும் அவரை பின்பற்றும் மக்களின் மகத்தான சக்திக்கும் பின்பலமாய் மார்க்சின் தத்துவம் இருப்பதற்கு அடையாளம் இதுதான் தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதிய கவிதை இந்த கவிதையை மொழிபெயர்த்து பிடல்காஸ்ட்ரோவில் அவர்களிடம் தரப்பட்டு அதை தன்னுடைய மேசை மேசை மீதே வச்சிருந்தார் என்று தலைவர் சொன்னார் அப்படிப்பட்ட உலக தலைவரான பிடல்காஸ் அவருடைய நூற்றாண்டு விழாவில பங்கேற்பது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பெருமையாக நான் கருதுகிறேன் உலகின் பல நாடுகளில் புரட்சி நடந்திருக்கு எல்லா புரட்சிகளும் வெற்றி பெற்றதில்லை சில புரட்சிகள் தான் பென்றுள்ளன சில புரட்சியாளர்கள் ஆட்சி அமைத்துள்ளனர் அப்படி ஒரு புரட்சி நடந்து அந்த புரட்சி வெற்றி பெற்று புரட்சியே தொடங்கியவரே ஆட்சியில் அமர்ந்து வெற்றிகரமாக பல்லாண்டு காலம் ஆட்சியும் அமைத்து அந்த போரையும் அந்த பேரையும் புகழையும் நூற்றாண்டு காலம் தக்க வச்சிருக்காருன்னா அது பிடரு காஷ்டோ அவர்கள்தான் பதினேழு ஆண்டு காலம் கியூபாவின் பிரதமர் முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் கியூபாவினுடைய ஜனாதிபதி என அமெரிக்க நாடு விதித்த பொருளாதார தடைகளையும் வென்று கியூபா நாட்டை வளர்த்து காட்டினார் பிடல் காஸ்ட்ரோ என்னை நீங்கள் கைது செய்யலாம் அது எனக்கு பொருட்டல்ல வரலாறு என்னை விடுதலை செய்யும்னு நீதிமன்றத்தில் சொன்ன பிடல் காஸ்ட்ரோ அவர்களை வரலாறு விடுதலை மட்டும் செய்யல உலகையே கொண்டாட வச்சிருக்கு பிடல் காஸ்ட்ரோவும் சேக்குவாரும் உலகில் அனைத்து புரட்சியாளர்களுக்கு வழிகாட்டியா நம்பிக்கை நட்சத்திரமா திகழ்தாங்க மார்க்சும் ஏங்கல்சும் இருந்தது அறிவு நட்பு பிடருக்கும் சேக்குவாருக்கும் இருந்தது புரட்சி நட்பு ஒரே கொள்கையை தாங்கிய இரு போராளிகள் அவர்கள் உலகின் பல கொள்கைவாதிகளுக்கும் புரட்சியாளர்களுக்கும் இன்றும் அவங்க வழிகாட்டியாக இருக்காங்க பிடர் காஸ்டாவின் வரலாறும் முழக்கங்களும் இப்ப உலகம் முழுக்க தேவையா இருக்கு இந்த கூட்டத்தில் சோசலிச கியூபாவை காப்போம் ஏகாதிபத்திய சதிகளை முறியடிப்போன்னும் வழக்கமாக முன் வச்சிருக்கீங்க உலகம் முழுக்க நடைபெறும் ஏகாதிபத்திய சதிகளை முறியடிக்க வேண்டிய நெருக்கடி இப்போ இருக்கு ஏகாதிபத்திய சதிகளை என்பது ஏதோ போர் தொடுப்பதால் மட்டும் ஏற்படுறதல்ல இந்தியாவுக்கு ஐம்பது விழுக்காடு வரிய அமெரிக்கா பிறப்பித்துள்ளதும் இதே போன்ற சதி தான் இதை ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசு கடுமையாக எதிர்த்தாகணும் இது குறித்து வெளிப்படையான பதிலாக ஒன்றிய பாஜக அரசும் பிரதமர் மோடி அவர்களும் பதிவு செஞ்சாகணும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஐந்து சுற்று வர்த்தக பேச்சுவார்த்தை நடந்து ஆறாவது சுற்று பேச்சுவார்த்தைக்கு நாள் குறிப்பிடப்பட்ட குறிப்பிடப்பட்ட நிலையில எதுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் தன்னிச்சையாக வரியை உயர்த்தி இந்தியா பாகிஸ்தான் போற நான் தான் நிறுத்துறேன்னு ட்ரம்ப் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறார் அது தொடர்பா இந்திய நாடாளுமன்றத்தோட இரு அவைகளிலையும் எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டால் பிரதமர் மோடி பதிலே சொல்லலை இது அவருடைய பலவீனத்தினுடைய அடையாளம் ஆனால் கியூபாவின் அதிபராக இருந்த பிடல் காஸ்ட்ரோ பலத்தின் அடையாளமாக இருந்தார் அந்த நாட்டின் பாதுகாப்பு அரணாக இருந்தார் அந்த நாட்டு மக்களுக்கு காவல் அரணாக இருந்தார் அதனால உலகத் தலைவர்கள் அடையாளமாக இருக்கிறார் விடல்காஸ்ட் அவர்களின் நூற்றாண்டு விழாவில் அவர் புகழ் வாழ்க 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 என்று வாழ்த்தி ஏகாதிபத்திய சதி செயல்களை எதிர்கொள்ள நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் இதே தோழமையுடன் என்னாலும் இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி